இறைவன் அவனோட அடியவர்கள் குற்றங்கள் செஞ்சாலும் அத குணமாகவே கொண்டருள்வான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட வள்ளல் பெருமான் ஆறாம் திருமுறையில ஒரு பாடல் பாடியிருப்பாரு. எனக்கு இயல்பு குற்றம் புரிதல், அதை உயிர் குணமாக கொண்டு பொறுத்தருளுதல் உனக்கு இயல்பு, சிற்றம்பலத்தாடும் பெருமானே அப்படின்னு பாடியிருப்பாரு. திருநாவுக்கரசர் சமண சமயத்தை பின்பற்றி சிவபெருமானோட திருவருளை இகழ்ந்திருப்பார். திருநாளை போவார் இறைவன் விற்றிருக்கும் இந்த உடலையே இழிவா பேசியிருப்பார். மூர்க்க நாயனார் சூதாடுவார். சாக்கிய நாயனார் லிங்க திருமேனி மேல கல்லை விட்டு எறிவார். கோச்செங்கன் சோழன் சிலந்தியா இருந்தப்போ தன்னோட வாய் நூலால லிங்கத்தின் மேல வலை பின்னியிருப்பார். கண்ணப்பர் செருப்பு கால லிங்க திருமேனி மேல வச்சிருப்பார். உமிழ்நீரை சிவலிங்கத்தின் மேல உமிழ்ந்திருப்பார். தான் சாப்பிட்டு எச்சில் பற்ற பன்றிக்கறிய இறைவனுக்கு படைச்சிருப்பார். இதையெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் குத்தமா தான் தெரியும். ஆனா இதெல்லாம் அவங்க தூய மனசோட இறைவன் மேல கொண்ட அன்பால செஞ்சதுதான். சுந்தரர் தன்னோட காதலுக்காக இறைவனையே பரவைய நாச்சியார் கிட்ட தூது போக சொல்லியிருப்பாரு. ஆனா இதையெல்லாம் இறைவன் குற்றமா எடுத்துக்க மாட்டார். நம்மளோட குற்றங்கள் ஏற்கனவே குன்றளவு இருக்கும். அதுலயும் ஒவ்வொரு பிறவி எடுக்கும் போதும் அது கூடிக்கிட்டே தான் போகும். மனுஷனோட முயற்சியால மட்டும் இதை தீர்க்கவே முடியாது. இறைவனை மனமுருக வேண்டி இறைவனோட அருள் பெற்று அவனோட திருவடிப்பேறு பெற்றதுக்கு அப்புறம்தான் நம்மளோட இந்த வினையிலிருந்து இந்த உயிர் முழுசா விடுதலை அடைய முடியும். இதைத்தான் மாணிக்கவாசகர் ஒரு பாடல்ல பாடியிருப்பார். இறைவா, உன்னோட பெருமை எல்லாத்தையும் மறக்க செய்யற மாதிரி இந்த ஊன் உடம்புக்குள்ள என்னை புகுத்திட்டியே, உன்னை காணாம திகைச்சு நிக்கிற என்னை தேத்தி அழைச்சிட்டு போயேன் அப்படின்னு பாடியிருப்பாரு. சிவபெருமானோட கருணை அப்படிங்கிற பெரும் கடல்ல நம்மளோட மலையளவு குற்றங்கள் எல்லாம் கரைஞ்சு வினையில இருந்து உயிர் முழுசா விடுதலை அடையும். நம்ம இறைவனை முழுசா சரணாகதி அடைஞ்சு அவனோட அருள் நமக்கு கிடைக்கும் போது இது எல்லாமே சாத்தியம். இப்படி அடியவர்களோட பிழைகளையெல்லாம் பொறுத்து அவர்களோட கொடு வினைகளை எல்லாம் நீக்கி அஞ்ஞானத்தை நீக்கி இறைவன் அவரோட திருவடிகளை நம்ம சேர்த்துக்குவாரு. அதனால தான் சிவபெருமான பிழை பொறுக்கும் பெருமான் அப்படின்னு நம்ம சொல்றோம். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.